ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்க வந்த எல்லாருக்கும் நன்றி. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோனா ஒரு cooking வீடியோ தான் பார்க்க போகிறோம். லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய ஈஸியாகவும் செஞ்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் இருந்தாலே போதும், குக்கர் வச்சு சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். அந்த மாதிரியான ஈஸியான லஞ்ச் பாக்ஸ் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி பட்டை வகைகளெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை லைட்டாக வதக்கி விடுங்க. வதங்கினதுக்கப்புறம் நல்லா நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருந்தா ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் இது கூட சேர்த்துங்க. வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துங்க. அப்போ தான் டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால தான் பாருங்கள், நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் சேர்த்து இதை நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா டார்க் ப்ரௌன் கலரில் வரணும். இப்போ லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கிள்ளி சேர்த்துக்க பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல பச்சை மிளகா சேர்த்துங்க. நான் மூணு பச்சை மிளகாவும் இந்த மாதிரி ரெண்டாக கிள்ளி சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். எப்பவும் ஒரே மாதிரி செய்கிறத விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா லஞ்ச் பாக்ஸு காலியாக தான் வரும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ரெண்டு பெரிய பழுத்த தக்காளி அதையும் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி போட்டு தக்காளி சீக்கிரமாக வதங்கணும் அப்படின்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துங்க. உப்பு சேர்த்து நல்லா குழைய வதக்கி விட்டுங்க. தக்காளி எந்த அளவுக்கு குழைய வதங்குதோ அந்த அளவுக்கு இந்த சாதம் ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா குழைய வதக்கி எடுத்துக்கங்க. இப்போ கருவேப்பிலை, கொத்தமல்லி இதை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துங்க. ஒரு ஸ்பூன் தயிர், நல்லா கெட்டி தயிராக இருந்தால் இன்னுமே நல்லது. சேர்த்து அதே நல்லா கலந்து எடுத்துக்கங்க. கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், தயிர் போட்டதுக்கப்புறம் பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ ஒரே கொஞ்சமாக கலருக்காக இந்த எண்ணெயிலேயே மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். மிளகாய்த்தூளும் கொஞ்சம் கால் ஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்து இதை நல்லா வதக்கிட்டு ஒரு கப் அரிசினா ரெண்டு கப் தண்ணி வச்சு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா இருபது நிமிஷம் ஊற வச்சு வச்சுருந்த அரிசி நல்லா கழுவிட்டு அதை இது கூட சேர்த்து இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிங்க. உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணி சேர்த்துங்க. சேர்த்து குக்கர் மூடி ரெண்டே விசில் ரெண்டு விசில் வச்சு தானாக ப்ரெஷரெல்லாம் இறங்குனதுக்கப்புறம் இறக்குனேன். ரொம்ப சூப்பராக வீடே மணக்கிற மாதிரி thakkali biryani ரெடி ஆகிடும். எப்பவும் ஒரே மாதிரி செஞ்சு கொடுக்கறத விட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. லஞ்ச் பாக்ஸும் காலியாக தான் வரும். இது கூட ஒரு முட்டையை வேக வச்சு உப்பு மஞ்சள் தூள் போட்டு ஃப்ரை பண்ணி கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ரைத்தா வச்சு கொடுக்கலாம், ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். தக்காளி ரைத்தா இல்லை கத்திரிக்காய் ரைத்தா எது வேணாலும் சூப்பராக தான் இருக்கும். பாருங்கள், நல்லா பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. ரெடி ஆகிடுச்சு. நான் இன்றைக்கி வாழை இலையில வச்சு மதிய லஞ்சுக்கு சூப்பராக சாப்பிட்டேன். இதுதான் என்னுடைய லஞ்ச்.